வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாம ஞாயிற்றுக்கிழமை தேவனுடைய ஆராதனை நாளில் கூடியிருக்கிற உங்களை யாவரும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 30வது வசனம். வாக்குத்தத்தமானது, வாக்குத்தத்தம் என்ற ஒரு தலைப்புல உங்களோடு பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாக்குத்தத்தம், இன்னைக்கு அநேக விதமான வாக்குத்தத்தங்கள் அநேக சூழ்நிலைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருப்பார். வருடம் 1ஆம் தேதி வந்துட்டால் அந்த வருடம் ஜனவரி 1ஆம் தேதி என்றால் ஐயோ வாக்குத்தத்தம் தேவன் கொடுப்பார் என்று காத்து கொண்டிருப்போம். மாதம் 1ஆம் தேதி வந்துட்டால் அதுல ஒரு வாக்குத்தத்தம் தேவன் கொடுப்பாரா என்று காத்து கொண்டிருப்போம். பிரச்சனைகள் வரும்பொழுது தேவன் எனக்கு பதில் கொடுக்க மாட்டாரா, ஒரு பிராமிஸ் பண்ண மாட்டாரா? தரித்திரங்கள் இருக்கும் பொழுது தேவன் ஒரு பிராமிஸ் பண்ண மாட்டாரா, ஆசீர்வாதத்தின் வாக்குத்தத்தம் எனக்கு கொடுக்க மாட்டாரா என்று காத்து கொண்டு இருப்போம். அப்படி இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் வாக்குத்தத்தம் என்ற ஒரு தலைப்புல ஆண்டவர் பேச வைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாக்குத்தத்தம் என்றால் அவர் வாக்கு பண்ணுகிறார் என்ற அர்த்தம். உங்களுக்கு நான் நிச்சயம் செய்வேன், ப்ராமிஸ், I promise you, நான் உனக்கு வாக்கு பண்ணுறேன் அர்த்தம். நானே இட்டு கொடுக்கிறேன், நான் செய்து முடிப்பேன் என்று அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் அந்த வாக்குத்தத்தம் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது என்று இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 30வது வசனம். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. வாக்குத்தத்தம் உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களால் ஆலயத்துக்கு வர வைக்கப்படுகிற யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கும் உண்டானது, ஆபிரகாம் பிள்ளையோடைய ஈசாக்குக்கும் உண்டானது, இஸ்மவேலுக்கும் உண்டானது, யாக்கோபுக்கும் உண்டானது, அவருடைய சந்ததிகள் தாவீதுக்கும் உண்டானது, இஸ்ரேல் தேசத்துக்கும் உண்டானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் தூரத்திலிருந்து வந்த புறஜாதியாராகிய உங்களுக்கும் புற தேசத்தில் உள்ள உங்களுக்கும் எனக்கும் அந்த வாக்குத்தத்தம் உண்டாயிருக்கிறது. எப்படி என்றால், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் அவர் கல்வாரி சிலுவையில பலியாகி ரத்தம் சிந்தி அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிற அவருடைய பிள்ளையாய் மாற்றப்பட்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் உண்டாயிருக்கிறது வாக்குத்தத்தம். இதனுடைய அர்த்தம் அதுதான். அல்லேலூயா.
ஒருவேளை என் வாக்கு நிறைவேறலையே, ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு, அல்லது உன் விண்ணப்பத்தை கேட்டேன் வாக்கு பண்ணியிருக்கிறார், இன்னும் வாக்கு எனக்கு நிறைவேறலையே என்று சொல்லி நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது வேதனையோடு இருக்கலாம், அல்லது புலம்பிக் கொண்டு இருக்கலாம், அல்லது முறுமுறுத்துட்டு கூட இருக்கலாம், அல்லது நம்பிக்கை இல்லாதது போல காணப்படலாம். அப்படி இருக்கிற உங்களுக்கு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்து இருங்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு காத்து இருக்கணும். வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னா காத்து இருக்கணும். நான் ஒரு குடும்பத்துக்காக தேவன் உபவாசம் எடுக்க சொன்னனால நான் எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். அந்த குடும்பம் எனக்கு விரோதமா வந்தது. அப்பவும் ஆண்டவர் சொன்னார், அவர்கள் உனக்கு விரோதமா வந்தாலும் நீ அவர்களுக்காக உபவாசம் எடு, அவர்கள் உனக்கு விரோதமா செயல்பட்டாலும் நீ அவர்களுக்காக எடுன்னு. ஒரு கட்டம் போனவனே உபவாசத்தை நிறுத்திடலாம். 5வது வருஷம் தாண்டுது, உபவாசத்தை நிறுத்தலாம், நம்ம உடம்ப நம்ம ஏன் கெடுக்கணும் என்று முடிவெடுத்தோனே அன்று இரவுல தேவன் என்னோட பேசுறார், இவ்வளவு நாள் காத்திருந்து கடைசி கட்டத்துல போய் விடுறியா, ஒரு இட்லியும் எனக்கு பிடிச்ச மீன் குழம்பும் வச்சு, இட்லி மீன் குழம்பும் நல்லா இருக்கும் காம்பினேஷன் வச்சு அதை சாப்பிட்றதுக்காக ஒருத்தர் வந்து எனக்கு ஊட்டி விட வராங்க. மீன் குழம்பு எடுத்து ஊட்டி விட வரும் பொழுது அந்த நான் யாருக்காக உபவாசம் எடுத்துட்டு இருக்கோனோ அந்த குடும்பத்தை காட்டி, இவ்வளோ நாள் நீ உபவாசம் எடுத்தியே, கடைசி நேரத்துல இவ்வளோ நாள் காத்திருந்து கடைசி நேரத்துல போச்சு இப்போ இப்படி பண்ண பாக்குறியே அப்படின்னு சொன்னார். உடனே முழிச்சிட்டேன், ஆண்டவரே நான் அந்த மனிதர்களுக்காக ஒருவேளை உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே அவர்கள் வரும் வரைக்கும் நான் விட மாட்டேன் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் எடுத்துட்டு இருக்கிறேன். நிறைய பேர் உன் உடம்ப நீ கெடுத்துக்கிடாத, நிறைய பேர் உன் சரீரத்துல அப்படி ஆகும், உபவாசத்து நிமித்தம் இப்படி ஆகும்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன் சரீரத்தை நான் பார்த்துக்கிடுவேன், நீ என் வேலையை செய். ஹல்லேலூயா. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எதுவுமே ஆகல. ஆமென். இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே ஆகல. ஏனென்றால் நான் அந்த உபவாசத்தை நான் எடுக்கிறேன்னு பெருமையா 5 வருஷம் எடுக்கிறேன், 6 வருஷம் எடுக்கிறேன்னு பெருமையா சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா, தேவன் சொன்னா காத்திரு. ஹல்லேலூயா. நான் உனக்கு அவங்களை கொடுப்பேன்னு வாக்கு பண்ண வாக்கு தத்தம் நிறைவேற நீ காத்திரு, உபவாசம் காத்திரு அப்படின்னு எனக்கு சொன்னனால நான் காத்திரு. அப்ப அழகா சொல்லியிருக்கிறாரு, வாக்கு தத்தம் நிறைவேற காத்திருக்கணுமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வருஷம் இல்ல, அது 2 வருஷம், அது 3 வருஷம் ஆனாலும், அது 5 வருஷம் ஆனாலும், அது அல்லது உன் வயதான காலத்துல கூட நடக்கலாம். அவர் உனக்கு வாக்கு பண்ணிட்டார்னா அதை குறித்த காலத்துல நிறைவேற்றி முடிப்பார். அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, அந்த வாக்கு நிறைவேற காத்திருன்னு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். முறுமுறுக்காம காத்திரு, என்ன வந்தாலும் நீ செய்வீர் என்று நான் நம்புறேன்னு காத்திரு. ஹல்லேலூயா.
பொறுமையானது பூரண கிரியை செய்யணும். ஆமென். காத்திருக்கிறது பூரண கிரியை செய்து முடிக்கிற வரைக்கும் காத்திருக்கணும். பூரண கிரியை என்றால் அது உன் வாழ்க்கையில நிறைவேறணும். இது எனக்கு தகுதி இருக்குது, இந்த நேரத்துல நான் பெற்றுக்கொள்ள தகுதி இருக்குது என்பதை அறியும் வரைக்கும், உணரும் வரைக்கும், தேவன் ஐயோ இவங்களுக்கு இந்த நேரத்துல கொடுப்பது நல்லது என்பதை அந்த நேரத்துல கொடுக்கிற வரைக்கும் காத்திருக்கணும். சில காரியங்கள் அவசரப்பட்டோம்னா முடிஞ்சது. என் வாழ்க்கையில ஒரு இடத்துல நான் அவசரப்பட்டேன், அதனால என் வாழ்க்கை, என் ஊழியம் எல்லாமே ஸ்ட்ரகிள் ஆனது. என் குடும்பம் வரைக்கும். அல்லேலூயா. எல்லாம் ஸ்ட்ரகிள் ஆனது. அவசரப்படாமல் தேவன் கொடுத்த வாக்கு நிறைவேற பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். முதலாவதாக வாக்கு தத்தம் நிறைவேற காத்திருக்கணும். இரண்டாவதாக அவர் கொடுத்த வாக்கு நிறைவேற பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. பொறுமை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. பொறுமை தேவை. 40 நாள் போகக்கூடிய காரியத்தை 40 வருஷமா தேவன் மாற்றி போட்டார். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பொறுமை இல்லை. ஐயோ, நாங்க அங்க பட்டினியா கிடந்தது, அங்க நல்ல சுதந்திரமா இருந்தோம், அடிமைத்தனத்துல வாழ்ந்தையா, அந்த அடிமைத்தனத்துல இருந்து உன்னை மீட்டுட்டு வந்தாரு, அற்புதம் அதிசயம் எல்லாம் செய்து உன்னை நடத்தினாரு. அப்படி நடத்தின தேவன் உனக்கு ஆகாரத்தை கொடுக்க மாட்டாரா, நீ விரும்புற மாதிரி உன்னை வைக்க மாட்டாரா என்பதை தெரியாம பொறுமை இல்லாம முறுமுறுத்தாங்க, வாய் விட்டாங்க. ஆனாலும் தேவன் செஞ்சுட்டு என்ன பண்ணார்னா, நீங்க யாருமே போக மாட்டீங்கப்பா, நீங்க யாருமே போக மாட்டீங்க, உன் சந்ததி போகும் அப்படின்னு சொல்லி 40 வருஷம் போட்டு விட்டார். அல்லேலூயா. பொறுமையோடு காத்து இருக்கும் பொழுது நாம் பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ பொறுமை இல்லாமல் செயல்பட்டனா நாள் தள்ளி போய்கிட்டே இருக்கும், தாமதம். பொறுமை இல்லாமல் இருந்தனா. அதனால வாக்கு தத்தம் நிறைவேற பொறுமையோடு காத்திருங்க. அல்லேலூயா. மூன்றாவதாக பூரண கிரியை செய்ய காத்திருங்க. எதில் என்றால் வாக்கு தத்தம் உனக்கும் உன் பிள்ளைகளும் சுதந்திரித்துக் கொள்ள. அல்லேலூயா. அவருடைய கிருபை எப்படிப்பட்டதுன்னா 1000 தலைமுறை. ஆமென். எப்படிப்பட்டது? 1000 தலைமுறை. அவருடைய வாக்கும் அப்படித்தான் இருக்கும். உன் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, உன் சந்ததியும் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, உன் தலைமுறை தலைமுறைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பார்கள். எப்போது என்றால் பூரண கிரியை செய்கிற வரைக்கும் நீ அமைதியாக பொறுமையோடு இருக்கணும். அந்த வாக்கு தத்தம் நிறைவேற வரைக்கும். நீங்க எப்ப செய்ய எனக்கு விருப்பமாப்பா, அது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு பொறுமையாக இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாம் 25 வருடம் காத்திருந்தார் ஒரு ஆண் பிள்ளைக்காக.
எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்லியிருக்கலாம், அவங்க மனைவி ஒண்ணு தேவையில்லாதது சொல்லியிருக்கலாம், ஆனாலும் காத்திருந்தார். யோபு எல்லாவற்றையும் இழந்த போதும் தன் மனைவி வந்து சொல்றார், இன்னுமா உத்தமத்துல இருக்கிற தேவனை தூசித்து ஜீவனை விடு என்று சொன்ன பொழுதும் அப்பொழுதும் நான் தன் நாவினால் பாவம் செய்யாமல் தேவன் செய்வதெல்லாம் நன்மைக்கு காத்துட்டு இருந்தார். யோசேப்பு கண்ட தரிசனம், சின்ன பிள்ளையில கண்ட தரிசனம், தன் அண்ணன்மார்கள் எல்லாரிடம் சொல்லும் பொழுது கூட அவர்கள் அடிமைத்தனமாக வித்து போட்டார்கள். எகிப்து தேசத்துல சிறை வாழ்க்கை, செய்யாத குற்றம் அவன் மேல் வந்தது, நிந்தனை வந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தேவன் எனக்கு கொடுத்த தரிசனம் நிறைவேற்றுவார் என்று சொல்லி பொறுமையாக காத்திருந்தார். வாக்கை. அல்லேலூயா. தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்புதான் அவனுக்கு அநேக உபத்திரவம் வந்தது, வனாந்திர வாழ்க்கை வந்தது, மரண பயம் உண்டானது. ஆனாலும் தேவன் எனக்கு பண்ண வாக்கை நிறைவேற்றுவார் என்று சொல்லி காத்திருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில பலியாக போறேன், நான் அடிக்கப்பட போறேன் என்று சொல்லி உணர்ந்தும், ஆண்டவரே உம் சித்தம் நிறைவேற என ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுத்தார். ஆனாலும் நீர் எனக்கு வாக்கு பண்ணது போல உம்முடைய வலது பரிசத்துல நான் அமர்ந்திருப்பேன் என்று சொல்லி சொன்னது போல் சிலுவையில மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு அவருடைய வலது பரிசத்துல வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது போல அமர்ந்திருந்தார். உங்களுக்கும் ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார். அது என்னவென்றால், அவர் போன பின்பு தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியை தருவேன் என்று சொன்னாரே, அந்த வாக்குத்தத்தம் பெற நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதே போலதான் பெந்தெகோஸ்தே பெருநாளில் சீஷர்களும் அவர்களோடு கூட இருந்தவர்களும் அந்த வாக்கை பெற காத்திருந்து ஒரு மனதோடு ஜெபித்த பொழுது அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நீங்களும் தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்கை பெற ஒரு மனதோடு தேவ சந்நிதியில காத்திருக்கணும். உன் ஆலயத்துல ஒரு வாக்கு தேவன் கொடுத்திருக்கலாம். அந்த வாக்கு நிறைவேற ஒரே மனதோடு. ஒரு சரீரம் நிறைய அவயங்கள் வைத்திருக்கிறோம். கை வைத்திருக்கிறோம், கால் வைத்திருக்கிறோம், கண்ணு வைத்திருக்கிறோம், மூக்கு வைத்திருக்கிறோம், நாவு வைத்திருக்கிறோம், சிந்தனை வைத்திருக்கிறோம், இருதயம் வைத்திருக்கிறோம். ஆனால் எல்லாம் ஒரே நோக்கத்திற்காக செயல்படும். அதே போலதான் நீங்களும் ஒரே உங்க ஆலய சரீரமாகிய இந்த ஆலயத்துல ஒவ்வொரு அவயங்களாக இருக்கலாம். ஒரே நோக்கத்திற்காக காத்திருக்கும் பொழுது, தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக காத்திருக்கும் பொழுது நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள். பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லேலூயா. ஒருவேளை இவ்வளவு நாள் வரைக்கும் பொறுமை இல்லாமல் எங்க ஆண்டவர் செய்தார், நான் இவ்வளவு தூரம் காத்திருந்து புண்ணியம் இல்லையே, இவ்வளவு தூரம் ஆலயத்துக்கு வந்து ஒண்ணுமே இல்லையே என்று சொல்லி நீ வேதனைப்பட்டிருக்கலாம், முறுமுறுத்திருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். இது உனக்கு தேவன் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அவர் சந்நிதியில, அப்பா இவ்வளவு நாள் வரைக்கும் நான் முறுமுறுத்திருக்கிறேன், கண்ணீர் வச்சிருக்கேன், பொறுமை இல்லாம இருந்திருக்கிறேன், என்னை ஒரு விஷயம் மன்னிங்க, இனி நான் உமக்காக வாழ என ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுங்க. நிச்சயம் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தூரத்திலிருந்து வரவழைக்கப்படுகிற எல்லாருக்கும் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா.
இந்த சபையில எல்லாருக்கும் உண்டாயிருக்கிறது. இப்போ இருக்கிற உங்களுக்கும் இனியும் இருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்கும் வர இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் இந்த ஆலயத்தின் மூலமாகவும் உங்களுக்கு வாக்குத்தத்தம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது நிச்சயம் நிறைவேறும். தேவன் பொய் சொல்லாதவர். வானம் பூமி ஒளிந்து போனாலும் அவர் உங்களுக்கு வாக்கு பண்ண வாக்கு ஒருபோதும் ஒளிந்து போகாது.